எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அனுமன் ஜெயந்தி பிரசாதம் மிளகு vadai எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிளகு vadai அனுமனுக்கு மட்டும் இல்லை, பெருமாளுக்கும் இந்த vadai ரொம்ப செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும். இது அன்னைக்கு மட்டும் இல்லை, அடுத்த நாள் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். உளுந்தில் செய்கிற வச்சு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு இரநூத்தம்பது கிராம் உளுந்து எடுத்துக்கிட்டேன். அதை மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மிளகு இருக்குது பார்த்தீங்களா, மிளகு ஜீரகம் ரெண்டையும் வந்து மிளகு வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். நாலு ஸ்பூன் மிளகு எடுத்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கிட்டேன். மிளகு நல்லா வறுந்ததுக்கப்புறம் ஜீரகமும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதையும் நல்லா வறுத்துக்கிட்டேன். ரெண்டையும் வறுத்து நல்லா பொடி செஞ்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடி செஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம மாவு கலந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மிளகு பொடியை வந்து அதில் போடணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, உளுந்து ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த உளுந்தை வந்து தண்ணியை ஒட்டை வடிகட்டிடணும். ஒட்டை தண்ணியை வடிகட்டிட்டு உளுந்தையும் அரிசியும் ஒட்டை தண்ணியை வடிகட்டி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிடணும். நல்லா கொர கொரப்பாக அரைச்சோன்னா vadai வந்து நல்லா மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அதேமாரி அரிசியும் தண்ணி இல்லாமல் வடிகட்டி அதையும் உளுந்தோடு சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். மிளகு ஜீரகம் பொடி பொடிஞ்சு அதையும் அதில் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இதுக்கு நான் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், பெருங்காயம் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அரைச்ச மாவில் வந்து அது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இது மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து பால் கவரில் இல்லை எல்லாம் அதுலலாம் எடுக்கல, ஒரு காட்டன் துணி எடுத்துக்கிட்டேன். அது தண்ணியில் நனைச்சி அதில் நல்லா மெல்லிசாக vadai தட்டி எண்ணெய் எண்ணெய் சட்டியில் போட்டுக்கிட்டேன். எண்ணெய் சட்டி வந்து சிம்மில் இருக்கணும். சிம்மில் இருந்தால் தான் vadai வந்து மெதுவாக வெந்து நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது போல் நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வந்துச்சு vadai. நீங்கள் இதை பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபியில் என்னோடய சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you.